வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தில் மாற்றம், குறையும் வரி, நிதியமைச்சு அறிவிப்பு. மக்களின் பார்வைக்காக வெளியிடப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள். தமிழருக்கு தம்மை தாமே ஆளக்கூடிய சுயநிர்ணய உரிமை அவசியம், ஜனாதிபதி வேட்பாளர் சிறிதுங்க ஜெயசூரிய இடித்துரைப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சர்வதேச புலனாய்வாளர்களின் உதவியுடன் ஆராயப்படும், சஜித் உறுதி. இரவில் இருமல் வந்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறவும் வைத்திய நிபுணர் விடுத்த எச்சரிக்கை. ஐந்தாம் ஆண்டு மாணவிகளுக்கு ஆபாச படங்களை காண்பித்த அதிபர் கைது, மட்டக்களப்பில் சம்பவம். அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளான விசேட வைத்தியரின் கார் மூவர் வைத்தியசாலையில். கட்டைக்காட்டில் நூற்றுக்கும் அதிகமான பனைகளுக்கு தீ வைப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு வழங்கும் முடிவு தேர்தலுக்கான வாக்குறுதி அல்ல. இந்த ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கான அமைச்சரவை அனுமதியும் கிடைத்துள்ளது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆரம்பத்தில் நாட்டில் உள்ள பதிமூன்று லட்சத்து எண்பதாயிரம் அரசாங்க ஊழியர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்கினோம். ஓய்வூதியம் பெறுவோரின் கொடுப்பனவுகளையும் அதிகரித்தோம். அவர்களுக்கு மேலும் மூவாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் வாழ்வாதார நெருக்கடியை நாம் உணர்ந்து கொண்டுள்ளோம். வரிச்சுமையும் காணப்படுவதால் வரிகளை குறைக்க வேண்டியுள்ளது. முடியுமான அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அதனை மேற்கொள்வது அவசியம். அதனை கவனத்திற்கொண்டே உதய ஆர் செனவரட்ன குழு நியமிக்கப்பட்டது. அந்த குழுவில் எந்த அரசியல்வாதிகளும் பங்கேற்கவில்லை. நிதியமைச்சு உட்பட அரசு அதிகாரிகளே இடம்பெற்றனர். அந்த குழு இடைக்கால அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தது. எதிர்காலத்தில் எவ்வாறு சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள முடியும் என்பது தொடர்பான பரிந்துரையை அதில் உள்ளடக்கியுள்ளது. அந்த இடைக்கால அறிக்கைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அந்த இடைக்கால அறிக்கையில் தற்போதுள்ள அனைத்து வாழ்க்கை செலவு கொடுப்பனவுகளும் ஒன்றிணைக்கப்பட்டு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக அரச ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றார்.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழு ஜனாதிபதி வேட்பாளர்களின் சொத்து பிரகடனங்களை தற்போது அதன் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பிரசுரித்துள்ளது.
ஊழல் தடுப்பு சட்டத்தின் எண்பத்தி ஒன்பதாவது பிரிவின்படி ஜனாதிபதி வேட்பாளர்கள் தங்களது சொத்து மற்றும் கடன் விவரங்களை வேட்பு மனுக்களுடன் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தனர். இந்த அறிக்கைகள் பின்னர் லஞ்சம் மற்றும் ஊழல்களுக்கு எதிரான ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட்டன. அதன்படி வேட்பாளர்களுடன் தொடர்புடைய சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளின் திருத்தப்பட்ட பதிப்புகள் இப்போது பகிரங்கப்படுத்தப்படுகின்றன. பிரகடனங்களை W W W dot A D S dot C I A B O C dot L K என்ற இணையதளத்தில் பார்க்கலாம்.
தேசிய இன பிரச்சினைக்கு அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் போதுமான தீர்வாக அமையாது என்று தமிழ் மக்களுக்கு தம்மை தாமே ஆளக்கூடிய சுய நிர்ணய அடிப்படையில் தீர்வு மிகவும் அவசியம் என ஐக்கிய சோசலிச கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார்.
தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு காணாமல் இலங்கையால் ஓர் அங்குலமேனும் முன்னோக்கி செல்ல முடியாது. பொருளாதார பிரச்சினை மட்டுமல்ல, இனப்பிரச்சினையும் பாரதூரமான பிரச்சினையாகும். தேர்தல் நெருங்கும் வேளையில் தான் பதிமூன்றை பற்றி பேசப்படுகிறது. இது நகைச்சுவைத்தனமான செயல்பாடாகும். மாகாண சபை முறைமை அமலில் உள்ளது. அதன் மூலம் பிரச்சினை தீர்ந்ததா? குறைந்தபட்சம் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களாவது பகிரப்பட்டதா? இல்லை. அவ்வாறு போலீஸ் காணி அதிகாரங்களை வழங்கியிருந்தால் கூட ஓரளவு நம்பிக்கையை வென்றிருக்கலாம். ஜனாதிபதி வேட்பாளர்களில் இனப்பிரச்சினைக்கான தீர்வு எம்மிடம் மட்டுமே உள்ளது. நாம் சுய நிர்ணய உரிமையை ஏற்கிறோம். பதிமூன்று தீர்வாக அமையாது. பதிமூன்றுக்கு அப்பால் சென்று தமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் உரிமை தமிழர்களுக்கு வழங்கப்படும். ஸ்கொட்லாந்தில் போன்று இங்கு தீர்வு வழங்கப்படும் என்றார்.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் சர்வதேச புலனாய்வாளர்களின் உதவியுடன் வெளிப்படைத்தன்மையான விசாரணை நடத்தப்பட்டு அதனுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்கவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உண்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துவதாக தெரிவித்து ஜனாதிபதியாக பதவியேற்ற கோட்டாபய ராஜபக்ஷ மக்களை ஏமாற்றும் வகையில் செயல்பட்டார். அவரை தொடர்ந்து ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவும் அதே பாதையில் சென்றுள்ளார். குறித்த மிலேச்சத்தனமான தாக்குதலின் பின்னணி தொடர்பான உண்மையை வெளிப்படுத்தாதிருப்பதற்கான சகல நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளனர். இதற்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு புலனாய்வாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரை பயன்படுத்தி விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திடம் தாம் உறுதியளித்ததாகவும் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியை விட்டு எவர் சென்றாலும் சஜித் பிரேமதாஸ் கட்சியில் இருப்பார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச கட்சியை கைவிட மாட்டார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தலதா அத்துக்கோரல போன்றவர்கள் கட்சியை விட்டும் நாடாளுமன்ற உறுப்புரிமையை விட்டும் நீங்கியமை மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தலதாவினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு சென்று அங்கு இருக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது நிலவும் குளிர்கால நிலையுடன் சிறுவர்களுக்கு காய்ச்சல் அதிகரிக்கும் நிலை காணப்படுவதாக ரிட்ஜ்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வைத்திய நிபுணர், கடந்த சில நாட்களாக இன்ஃபுளுவன்சா நோயாளர்களின் அதிகரிப்பும் பதிவாகியுள்ளது. குறிப்பாக இருமல், சுவாசிப்பதில் சிரமம் போன்றவை இருந்தால் வைரஸ் காய்ச்சல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இருமல், சளி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் குழந்தைகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டாம் என பெற்றோர்களிடம் மருத்துவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அந்த அறிகுறிகள் இருந்தால் முகமூடி அணிவது பொருத்தமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தைகளுக்கு இரவில் இருமல் வந்தால் நிமோனியா ஏற்படும் அபாயம் உள்ளதால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறவும் சுகாதாரத்துறையினர் வலியுறுத்துகின்றனர்.
மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் கல்வி கற்கும் மாணவிகளுக்கு கையடக்க தொலைபேசியில் ஆபாச படங்களை காட்டி வந்த குற்றச்சாட்டில் அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஐம்பத்தி ஏழு வயதுடைய பாடசாலை அதிபரையே நேற்றிரவு கைது செய்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த போலீஸ் பிரிவில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் மூன்று மாணவிகள், மூன்று மாணவர்கள் உட்பட ஆறு பேர் கல்வி கற்று வருகின்றனர். இந்த நிலையில் அந்த மாணவர்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்ற உள்ள நிலையில் அவர்களுக்கு பாடசாலை முடிவுற்ற பின்னர் மேலதிகமாக மாலையில் அதிபர் கற்பித்து வந்துள்ளார். இதன்போது அதிபர் மாணவர்களுக்கு தனது கையடக்க தொலைபேசியில் இருந்து தகாத படங்களை காட்டி வந்தமை காரணமாக ஒரு மாணவி மாலை நேர வகுப்பிற்கு போக முடியாது என பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதற்கான காரணத்தை கேட்டபோது சிறுமி அதிபரின் இந்த செயல் தொடர்பாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு மாணவியின் பெற்றோர் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற போலீஸ் அவசர இலக்கத்திற்கு அறிவித்துள்ளனர். இதன் பின்னர் போலீசார் பாதிக்கப்பட்ட மூன்று மாணவிகளிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்ததுடன் ஐம்பத்தி ஏழு வயதுடைய அதிபரை கைது செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட அதிபரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெண்கள் சிறுவர்கள் பாதுகாப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இதனை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படும் என கூறப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
விசேட வைத்தியர் ஒருவரின் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளை ஏற்றி சென்று அதிசொகுசு கார் ஒன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்துக்கு உள்ளானது.
ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமான அதிசொகுசு காரை இவ்வாறு விபத்துக்குள்ளானது. பத்தேகம அதிவேக நெடுஞ்சாலையின் நுழைவாயிலுக்கு அருகில் எண்பதாவது கிலோமீட்டர் மைல்கல்லுக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் பதினாறு மற்றும் இருபத்தி ஒரு வயதுடைய இரண்டு மகன்களும் மனைவியும் அடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது இருபத்தி ஒரு வயது மகன் காரை ஓட்டி வந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மாத்தறையிலிருந்து கொழும்பு நோக்கி வந்த கார் மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற சொகுசு தனியார் பேருந்தின் வலது பக்க உடற்பகுதியில் பாதுகாப்பு வேலிக்கு நடுவில் விபத்துக்குள்ளாகி மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து இடம்பெற்ற அதே நேரம் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஆம்புலன்ஸ் வண்டிகள் வருவதற்கு முன்னர் காரில் சிக்கி காயமடைந்தவர்களை வீதியில் பயணித்த வாகனங்களின் சாரதிகள் கராப்பட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர்.
லங்க சதோச நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் தொன்னூற்றி மூன்று மில்லியன் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளதாக அறிவித்துள்ளது.
லங்கா சதோச நிறுவனத்தின் நிதி நிலைமைகளின் வெளிப்படை தன்மை குறித்து மக்களுக்கு தெரிவிக்க அனைத்து தகவல் இணையதளமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட சதோச நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் இரண்டு காலாண்டுகளில் இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி நான்கு மில்லியன் நிகர வருமானத்தை எட்டியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நான்கு வீதம் அல்லது எண்ணூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் வருமான வளர்ச்சியாகும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டின் முடிவில் நிறுவனம் தொன்னூற்றி மூன்று மில்லியன் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு இந்த காலகட்டத்தில் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் இழப்புகள் பதிவாகியுள்ளன. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் நட்டம் நூற்றி எட்டு வீதத்தினால் குறைந்துள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் அமைந்திருக்கும் அஞ்சூற்றி ஐம்பத்தி இரண்டாவது இராணுவ படை முகாமிற்கு முன்னால் காணப்பட்டு நூற்றுக்கும் அதிகமான பனைகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது.
மூன்றாவது முறையாக இந்த பனைகளுக்கு தீ மூட்டப்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். பயன் தரும் மரங்களாக காணப்பட்ட இந்த பனை மரங்களில் இருந்து வருடா வருடம் அதிகளவிலான பனம் விதைகளை மக்கள் பெற்று பயன் பெற்று வந்த நிலையில் இவ்வாறு தீ மூட்டி அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வடமராட்சி கிழக்கில் பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன.
லுணுகலை கல்லு குதத்தை ஏலத்தில் பெற வந்த இரு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் இருவர் லுணுகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
லுணுகலை நகரில் உள்ள கல்லுக்குதம் நேற்றைய தினம் ஏலத்தில் விடப்பட இருந்த நிலையில் குருநாகலை மற்றும் பதுளை பகுதியில் உள்ள இரண்டு குழுக்கள் குறித்த கல்லுக்குதத்தை ஏலத்தில் பெறுவதற்கு முற்பட்ட போது இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியுள்ளது. அத்துடன் வாகனம் ஒன்றின் பின்பகுதியில் உள்ள கண்ணாடி அடித்து சேதமாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த இருவர் லுணுகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை லுணுகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.